வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது ஜோதிட தகவல்களில் இருந்து பிரிந்த, அதாவது கைரேகை சாஸ்திரம் என்பது இந்தியாவிலிருந்து ஜோதிட சாஸ்திரத்திலிருந்து பிரிக்கப்பட்ட ஒரு கிளை சாஸ்திரமாக உள்ளது. அப்படிப்பட்ட கைரேகையில் ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை பற்றி இன்று நாம் தெரிந்து கொள்ளலாம். பல்வேறு விதமான கைரேகை சாஸ்திரங்கள் கணிக்கப்பட்டு வருகின்றன. ஒருவர் கையில் மற்றவர்களுடைய ரேகையோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அது ஒரு பொழுதும் ஒத்து போவதில்லை. ஒரு தனி மனிதனின் அடையாளமாகவே கைரேகை விளங்குவதால் கைரேகை ஜோதிடம் என்பது ஒரு சிறப்பானதாக கூறப்பட்டு வருகிறது. அதாவது பெண்களை பொறுத்தவரை உள்ளங்கையை நாம் பார்க்கும் பொழுது வலது கையை பார்த்து பலன் சொல்வது சிறந்ததாக இருக்கிறது. ஒருவர் உள்ளங்கையை பார்க்கும் பொழுது கையில் அளவு மற்றும் வடிவம், அதேபோல் அவர்களின் அடையாளங்கள், கோடுகள், குறிகள் என்று எல்லாவற்றையும் பார்த்து பலன் சொல்ல முடியும். கையில் பொதுவாக நாம் எதை அதிகமாக பயன்படுத்துகிறோமோ, எந்த கையை அதிகமாக பயன்படுத்துகிறோமோ அதை பார்த்து சொல்வது சிறப்பாக இருக்கும். இருப்பினும் மற்ற கையை பார்த்து சில தகவல்களை வழங்க வேண்டும். இன்று நாம் திருமண ரேகையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். திருமண ரேகை அப்படின்றது சுண்டி விரலுக்கு கீழே இருதய ரேகைக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு பிரிவுதான் திருமண ரேகை பிரிவு என்று சொல்லப்படுகிறது. அந்த இடத்தில் எத்தனை குறிகள் இருக்கிறதோ அதை வைத்து அவர்களுக்கு எப்பொழுது திருமணம் நடக்கும் அப்படின்றத பற்றி தெளிவாக சொல்ல முடியும். அந்த திருமண ரேகையானது ஒரே ஒரு ரேகை இருந்தால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களின் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று சித்தர்கள் தெரிவிக்கிறார்கள். அதாவது சுண்டி விரலுக்கு கீழே இதய ரேகைக்கு மேலே சிறு சிறு கோடுகள் இருக்கும். அந்த கோட்டின் அளவை வைத்து அவர்களுக்கு எப்பொழுது திருமணம் நடக்கும் என்று தெரியப்படுத்த முடியும். அந்த கோட்டை வைத்து அவர்களுக்கு என்ன திருமணம் நடக்கும் அப்படின்றத பற்றியும், காதல் திருமணமா அல்லது பெரியவர்கள் பார்த்த திருமணமா, அவர்களின் திருமணம் கைகூடுமா என்பதை பற்றி தெளிவாக சொல்ல முடியும். அந்த குறியானது ஒன்று இருந்தால் அவர்களின் இல்லற வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று தெரிவிக்கிறார்கள். அந்த குறியானது சுண்டி விரலுக்கு அருகில் இருந்தால் அவர்களுக்கு 40 வயதுக்குள் திருமணம் நடக்கும் என்று தெரியப்படுத்துகிறார்கள். அதே கோடுகள் நடுவில் இருந்தால் அவர்களுக்கு 30 வயதுக்குள் திருமணம் நடக்கும்.
அந்த கோடுகள் இதய ரேகைக்கு அருகில் இருந்தால் அவர்களுக்கு சிறு வயதில் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதாக தெரியப்படுத்துகிறார்கள். திருமண ரேகை அப்படின்றதும் குழந்தை ரேகை அப்படின்றதும் இந்த குறியை கண்டு சொல்லப்பட்டு வருகிறது. அதாவது சுண்டி விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய கோடுகளை வைத்து அவர்களின் திருமணத்தை பற்றி தெளிவாக சொல்ல முடியும். இன்று நாம் இந்த பதிவில் தெரிந்து கொண்ட விஷயம் என்ன அப்படின்னா, கைரேகை என்பது நாம் அதிகம் பயன்படுத்தக்கூடிய கையை வைத்து சொல்லக்கூடியதாக இருக்கிறது. அந்த கையில் மட்டும் பலன் அதிகம் பார்த்து சொல்ல வேண்டும் அப்படின்றத பற்றியும் தெரிந்து கொண்டோம். அது மட்டுமல்லாமல் திருமண ரேகையை பற்றியும் எப்பொழுது திருமணம் நடக்கும் அப்படின்றத பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.